பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, குளிர் புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, இது எட்ட நின்று என்னை சுட்ட நிலா. திரைப்படங்களில் கவிதைகள், பாடல்கள் அதிகம் கேட்டிருப்போம் நிலவினை பற்றி. நிலா பூமியிலிருந்து 3,84,403 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இது பூமியின் ஒரு துணைக்கோள். பூமியின் பரப்பளவு 510 மில்லியன் சதுர கிலோமீட்டர். நிலவு 44.4 மில்லியன் சதுர கிலோமீட்டர். பூமியிலிருந்து பார்ப்பதற்கு நிலவு பளபளப்பாகவும் வெண்மையானதாகவும் ஒளியினை தருவதாகவும் தோன்றும் நமக்கு. ஆனால் உண்மையில் நிலவில் மேடு, பள்ளம், குன்று மற்றும் எரிமலைகளால் ஆனது. நிலவின் மேற்பரப்பு முழுவதும் தூசி மற்றும் பாறைகளால் ஆனது. நிலவின் ஒளி நிலா பூமியை சுற்றி வரும்போது சூரிய ஒளியை பிரதிபலிப்பதன் மூலம் நிலா வெளிச்சம் அளிக்கிறது. அது சொந்தமாக ஒளியை நமக்கு தருவதில்லை. நிலா ஒரு முறை பூமியை சுற்றி வருவதற்கு 29.5 நாட்கள் ஆகிறது. நிலவினை பற்றி.